இந்த பைல்வான் யாரு தெரியுமா? அவனே ஒரு பிட்டு பட ஏஜென்ட்டு. அவன்லாம் எப்படி சாகணும் தெரியுமா? நடு ரோட்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சாகணும் அப்படின்னு ரொம்பவே ஆத்திரமா பேசியிருக்காங்க நம்ம சுசித்ரா ஒரு இன்டர்வியூல. ஸோ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது suchi leaks சம்பவம் பத்தி bayilwan ranganathan தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அவருக்கு கார்த்திக்குமார், Dhanush தான் பணம் கொடுத்து பேச வைக்கிறாங்க. எனக்கும் பயில்வான் ரங்கநாதனுக்கும் எந்த முன் விரோதமுமே கிடையாது. ஆனா அவர் நடுரோட்ல அவமானப்பட்டு தான் சாகணும் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அதாவது suchi leaks விவகாரத்தின் போது இணையத்துல ரொம்பவே பலருமே பரபரப்பா பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறமா யாருமே அதை பத்தி பேசுறது கிடையாது. ஆனா இந்த பைல்வான் மட்டும் 6 மாசத்துக்கு ஒரு டைம் suchi leaks Suchitra அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அப்போ Dhanush அண்ட் கார்த்திக் தான் காசு கொடுத்து என்னை பத்தி பேச சொல்றாங்களா? Dhanush ஐ பத்தி தப்பா பேசுங்கன்னு ரஜினி காசு கொடுத்தா Dhanush பத்தியும் தப்பா தான் பைல்வான் பேசுவாரு. அந்த வேலையை தான் பைல்வான் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. அப்படித்தான் நான் ஹோட்டல் ரூம்ல இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லாமே Dhanush கார்த்திக் செஞ்ச வேலை தான். நான் சினிமால 20 வருஷமா பாடகியா இருந்துட்டு இருக்கேன். இது வரைக்குமே நான் ஒரு டைம் கூட பைல்வானை நேர்ல சந்திச்சதே கிடையாது. அவருக்கும் எனக்கும் எந்த தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை. அவர் ஸ்டார்டிங்ல பிட்டு படங்களுக்கு நடிகைகளை அரேஞ்ச் செஞ்சு கொடுக்குற ஏஜென்ட்டா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த காலகட்டத்துல கேரளால மட்டும் இருந்த பிட்டு பட கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து பாலம் போட்டு கொடுத்ததே நம்ம பைல்வான் தான். இந்த நேரத்துல தான் ராதாரவி, சரத்குமார், விஜயகாந்த் இவங்க எல்லாருமே சேர்ந்து பிட்டு பட ஷூட்டிங் சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படின்னு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சு அந்த பிட்டு பட கலாச்சாரத்தை ஒழிச்சாங்க. அப்போ வேலை இல்லாம தவிச்சவர் தான் இந்த bayilwan ranganathan. அதுக்கப்புறமா தனக்கு தெரிஞ்ச தொடர்புகளை பயன்படுத்தி சினிமால சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிக்கிறது, பத்திரிகைகள்ல செய்திகள்ல கிசு கிசு அப்படின்லாம் எழுத தொடங்கினாரு. அவர் ஒரு பத்திரிகையாளரே இல்லை, அவர் ஒரு பிட்டு படத்துக்கு ஆட்களை பிடிச்சு கொடுக்குற மாமா பையன்தான். பயில்வான் ரங்கநாதனோட சாவு எப்படி இருக்கணும் தெரியுமா? அவமானப்பட்டு நடு ரோட்ல எல்லார் முன்னாடியும் கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுது தினம் தினம் சாகணும். நாசமா போ, செத்து போ, அப்பதான் உன்னோட மகள் உருப்பிடுவாள். இதுதான் நான் பயில்வான் ரங்கநாதனுக்கு கொடுக்குற மிகப்பெரிய அட்வைஸ். இல்லை அப்படின்னா யாராச்சும் உன் மண்டையை உடைச்சிடுவாங்க, உனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும், அப்புறம் அசிங்கப்பட்டு செத்து போவ அப்படின்னு பாடகி சுசித்ரா அந்த பேட்டியில பயில்வான் ரங்கநாதனை பயங்கரமா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க சொன்னதெல்லாம் சரிதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னதான் இருந்தாலும் பெரியவர்ப்பா இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.